ராஜி, கோமதி, அரசி மூணு பேரும் எப்படியோ பிளான் பண்ணி, சரி என்ன பண்ணி தொலைக்கிறது, இந்த ஒரு வாட்டி குமார் மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறாங்க. அப்போ போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, என்னம்மா அரசி, நீ முழு மனசோட தானே இந்த கேஸை வாபஸ் வாங்குற, இல்லை யாராவது அந்த எதிர்த்தரப்புவாதிக உங்ககிட்ட மிரட்டிக்கு இது கையெழுத்து வாங்குறாங்களா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அங்கே போலீஸ் இன்ஸ்பெக்டர். உடனே அரசியும், இல்லைங்க இல்லை, நான் முழு மனசோட தான் சம்மதத்தோட தான் அங்கே குமார் மேலே கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே போலீஸ் இன்ஸ்பெக்டரோ, அப்படியாம்மா இந்தா இந்த லெட்டரில் சைன் போடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லெட்டர் எழுதி கொடுத்து வாபஸ் வாங்குறதுக்கான எல்லா ப்ரொசீஜரையும் முடிச்சிடுறாரு இன்ஸ்பெக்டர். அதுக்கப்புறமா கோமதி படபடன்னு கையெல்லாம் நடுங்க அங்கே ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, ஏய் ராஜி, என்னடி இந்த விஷயம் மட்டும் உன் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நீயும் நானும் அங்கே வெளியில் துரத்தி விட்டுருவாரு, நம்ம பிறந்த வீட்டுக்கும் போக முடியாது, நம்மளை நடு ரோட்டில் தான் நிற்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க அங்கே என் அண்ணன் சக்தி வேலும் உன் அண்ணன் குமரவேலும் அப்படின்னு அங்கே கோமதி புலம்புறாங்க. உடனே அங்கே ராஜி சொல்கிறாங்க, அத்தை எப்படியோ முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நம்ம மனசில் தோணுனதை நம்ம பண்ணிட்டோம், இனிமேல் பயந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அரசி என்னதான் இருந்தாலும் ரொம்ப thanks அரசி, நானும் அத்தையும் கேட்டுட்டதுக்காக நீ எப்படியோ இந்த கேஸை வாபஸ் வாங்கினது அப்படின்னு அங்கே ராஜியும் சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, ஆமாண்டி என்ன பண்ணுறது, நாங்கள் ரெண்டு பேருமே அந்த வீட்டில் பிறந்து தொலைச்சிட்டோமே, என்ன இருந்தாலும் நம்மளோட ரத்த சொந்தம் அந்த குமார், அது விட்டு தொலைய மாட்டேங்குது மனசுக்குள்ள பாசம், அதனால தான் அவன் போய் மறுபடியும் ஜெயிலுக்கு போய் உட்காந்துட்டான்னா அதுக்கப்புறம் என்னாலேயே நினச்சி பார்க்க முடியல. என் ஆத்தா இருக்குதே, அது எப்படியா இருந்தாலும் மனசு கேட்காம மனசுக்குள்ளேயே கவலையை வச்சு வச்சு போய் சேர்ந்தாலும் போய் சேர்ந்துரும். அதே மாதிரி தான் அங்கே முத்துவேல் அண்ணன் சக்திவேல்னு ஒருத்தர் ஒருத்தர் யாருமே குமார் திரும்ப வரலைன்னா என்ன ஆவாங்கன்னே நினச்சி பார்க்க முடியல. மானம் மரியாதை எல்லாருமே ஊருக்குள்ளே அவங்கள பற்றி தப்பாக பேசுவாங்க. என்னமோ அன்னைக்கு ஆத்திரத்தில் உங்கள் அப்பா சொன்னாருன்னு சொல்லி எப்படியோ நானும் நல்லா யோசிக்காமல் வந்து கேஸ் கொடுத்து தொலைச்சிட்டேன், இதனால எத்தனை கஷ்டப்படுறாங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு அங்கே கோமதியும் சொல்கிறாங்க. உடனே அரசியும், அம்மா இதுதான் சமயம்னு சும்மா நீங்கள் பிறந்த வீட்டவே ஜால்ரா தட்டிட்டு இருக்காதீங்கம்மா அப்படின்னு அங்கே அரசி சொல்கிறாங்க. உடனே அங்கே ராஜியோ, ஆமாம் அத்தை, அரசி சொல்கிறதும் கரெக்டு தான், ஏன்னா அரசி பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எப்படியோ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இங்கே உட்காந்து தப்பு, முதல்ல வெளியில் போகலாம் வாங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே இருந்து வெளியில் போகிறாங்க அரசி அங்கே கோமதி ராஜின்னு. வெளியில் வந்து பார்த்தா அவங்களுக்கே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி திடீர்னு கதிர் உள்ள யார் கூடயோ பேசிகிட்டே வர்றாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில் இருக்கிற மரத்துக்கடியை. உடனே கோமதி ராஜியை பிடிச்சி இழுத்துறாங்க ஓரமாக. ராஜி அங்கே பாரு யாரு வர்றாங்கன்னு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே அங்கே ராஜியோ, அச்சச்சோ இவன் எங்கே இங்கே வந்தான் இந்த நேரத்துக்கு அப்படின்னு சொல்ல, உடனே அரசியோ, அண்ணி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கதிர் அண்ணனுக்கு மட்டும் நாம குமார் மேலே கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்கினது தெரிஞ்சிச்சுன்னா இங்கேயே நம்ம மூணு பேர்த்தையும் கொன்று புதைச்சாலும் புதைச்சிரும், அந்த அளவுக்கு அண்ணனுக்கு குமார் மேலே கோபம் இருக்குது, என்னோட வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டான்னு, ஐயோ பயமாக இருக்குது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் சொல்ல, உடனே ராஜி சொல்கிறாங்க, அரசி, கதிரை பற்றி எனக்கு தெரியும், ஆத்திரத்தில் என்னதான் அவசரத்தில் அப்படி பேசினாலும் கடைசியில் அவனுக்கு உள்ள ஒரு நல்ல மனசு இருக்குது, நாம் எடுத்தது சரின்னு அவன்கிட்ட எப்படியாவது புரிய வச்சிடலாம் அப்படின்னு அங்கே ராஜியும் சொல்ல, சரி அண்ணி, இப்போ இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் அண்ணன் நம்மளை பார்த்தா நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு அங்கே அரசியும் கேட்க உடனே ராஜி சொல்கிறாங்க, அரசி நீ கவலைப்படாமல் இரு, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். அத்தை நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் வாயை மட்டும் க்ளோஸ் பண்ணிக்கங்க, ஏதாவது உளறி தொலைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ கண்டிப்பாக நம்ம மாட்டி நடுத்தெருவில் நிற்கிறது உறுதி ராஜி அப்படின்னு தோணுதுடி அப்படின்னு அங்கே கோமதியும் சொல்ல உடனே ராஜியோ, அத்தை நானே அரைவாசி பயத்தில் இருக்கிறேன், நீங்கள் எச்சா பயப்படுத்தாதீங்க, ஏதோ இருக்கிற தைரியத்தில் நானே இப்போ வெளியில் போக போகிறோம். அங்கே கதிரை பார்த்து என்ன பொய் அந்த நேரத்துக்கு என்ன வரும்னு யாருக்கு தெரியும், வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜி வெளியில் கூப்பிட்டு வர்றாங்க கோமதியையும் அரசியையும். அப்போ திடீர்னு வந்த கதிர், ஏய் என்ன ராஜி, அம்மா அரசி நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு கேட்க உடனே ராஜி சமாளிக்கிறாங்க. அது வந்துட்டு கதிர், இங்கே எனக்கு போலீஸ் எக்ஸாமுக்கு நான் எழுதியிருந்தேன்ல, அதில் ஒரு நம்பர் ஏதோ என்னோடது தெரியலன்னு சொல்லி கேட்டாங்க. இங்கே ஏதோ லோக்கல் ஸ்டேஷனில் கேட்டு சொல்ல சொல்லி அங்கே மேலே சென்ட்ரல் ஆஃபீஸ்லேருந்து எக்ஸாமினேஷன் சென்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்காகத்தான் காலையில் நம்ம வீட்டுக்கு எஸ்ஐ வந்துட்டு போனார். சரின்னு நாங்களே நேரில் வந்து எல்லாம் கொடுத்துட்டு போயிடலான்னு அதுக்கான ஆதார் அட்டை, பேன் கார்டு எல்லாம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு அங்கே பொய்யை அடிச்சு விடுறாங்க ராஜி. உடனே கோமதியோ, என்னடி இவ இதோ ஒரு புது கதையாக இருக்குது, இவ எப்போ பரீட்சை எழுதுனா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உடனே கதிரோ, ராஜி என்னது எல்லாம் கொடுத்துட்டியா கரெக்டாக? ஆமாம் அது ரொம்ப முக்கியம், நான் வேணா வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுவா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இன்னொரு வாட்டி செக் பண்ணிட்டு அனுப்புங்க சார்னு அப்படின்னு சொல்ல உடனே ராஜியோ, ஐயையோ இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் கதிர், எல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்னு ராஜியும் சொல்கிறாங்க. உடனே கதிரோ, என்ன ராஜி சரி நான் வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சு அனுப்பிச்சி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி, இல்லை கதிர், ஆமாம் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கதிரை பார்த்து கேட்க உடனே அங்கே கதிர் சொல்கிறாரு, இல்லை ராஜி, அங்கே அரசி மேலே அரசி கொடுத்துருக்கால கம்ப்ளைண்ட்டு குமார் மேலே, அந்த கேஸ் சம்மந்தமாக ஒரு லாயரை கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுங்கிறது இன்னும் கொஞ்சம் ஏதோ இது பண்ணணும்னு சொல்லி அப்பா சொன்னார், அது சம்மந்தமாக தான் கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே தூக்கி வாரி போட்டுருது ராஜி, அரசி, கோமதி 3 பேருக்குமே. உடனே அங்கே ராஜி சொல்கிறாங்க, இல்லை கதிர் இல்லை, அதை பற்றியும் நான் விசாரிச்சுட்டு தான் வரேன், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஸ்மூத்தாக தான் போகுதுன்னு இன்ஸ்பெக்டர் சொன்னார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ராஜி எனக்கு இன்னொரு டவுட்டு அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே ராஜி சொல்கிறாங்க, என்ன டவுட்டு சீக்கிரம் கேளு, அதுக்கு ஏதாவது பொய்யை வேற கிரியேட் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி கையை பிணைஞ்சிட்டே கோமதியும் பார்க்குறாங்க அப்படியே திருட்டு மொழி முழிச்சிட்டு. அதே சமயம் அரசியும் அண்ணன்கிட்ட போய் நம்ம இத்தனை பொய் சொல்ல வேண்டியது இருக்கே அப்படின்னு அங்கே ஒரு மாதிரி கஷ்டமாக முகத்தை வச்சுட்டு குமிஞ்சிட்டே இருக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே கதிர் கேட்குறாரு, இவங்க ரெண்டு பேர் எதுக்கு வந்தாங்க ராஜி உன் கூட? நீ தான் போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட் சம்மந்தமாக ஏதோ சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்கணும்னு வந்த அப்படின்னு கேட்க உடனே ராஜிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் உடனே அங்கே கோமதி சொல்கிறாங்க, இல்லைடா அதுக்கு இல்லை, எனக்கும் இன்றைக்கி மத்தியானம் காலையில் எல்லாம் சமையல் வேலை நேரமே முடிஞ்சிருச்சு. அரசியும் என்ன இருந்தால் வீட்லையே சும்மா அந்த டிவியையும் ஃபோனையும் நோண்டிகிட்டே இருப்பான்னு சொல்லி தான் சரி பொழுது போகிற மாதிரி இருக்கட்டும்னு அரசியையும் கூட்டிகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அம்மா அரசியை வேணா பொழுது போகலின்னு ராஜு கூட வந்திருக்கிறதுக்கு நியாயம்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு அங்கே நிற்கிறதுக்கே நேரம் இல்லாமல் வீட்டு வேலையே துவைக்கிறது, கழுவுறது, கூட்டுறது, சமைக்கிறதுன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பொழுது போகாமல் நீங்கள் ராஜு கூட வந்திருக்கீங்கன்னு சொல்கிறது நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்ல உடனே கோமதி, நான் பெத்த புள்ள அப்படியே புத்திசாலி அப்படின்னு தன்னோட ரெண்டு கையையும் மடக்கி சொடக்கிட்டுட்டு சொல்கிறாங்க. டே கதிரு, என்னைக்குமே உன் அம்மா வீட்டில் அப்படியே கிடக்கணும்னு நீ ஆசைப்படுறியாடா அப்படின்னு பேச்சை மாத்துறாங்க கோமதி அப்படின்னு சொல்ல உடனே அங்கே கதிர் சொல்கிறாரு, அம்மா யாரும்மா அப்படி சொன்னா, அதனால் நீங்கள் வந்துட்டு வந்துட்டு வெளியில் எங்காச்சும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கதிர் சொல்கிறாரு. உடனே ராஜியும், பாத்தியா கதிர், நான் அதுக்காகத்தான் அத்தையை கூட்டிகிட்டு வந்தேன், நீ இப்படி கேட்குறங்காட்டி அத்தை சந்தேகப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க பாரு, என்னமோ நாங்கள் திருட்டுத்தனமாக 3 பேரும் சொல்லாமல் வந்துட்ட மாதிரி நீ கேட்குறேன்னு அத்தைக்கு ரொம்பவுமே व्यசனம் இல்லை அத்தை அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. உடனே கோமதியும், ஆமாண்டி ஆமாம், இங்கே பொம்பளைங்க வெளியில் வரணும்னா எத்தனை பேருக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே தன்னோட வீராப்பை கூட்டின மாதிரி நடிக்கிறாங்க அங்கே கோமதியும். உடனே அங்கே கதிர் சொல்கிறாரு, ஆஹா 3 பேரும் நீங்கள் பேசுகிறதே எனக்கு என்னமோ சரியாக படலை, சரி சரி நீங்கள் நேரமே ஆட்டோ பிடிச்சி போங்க, நான் உள்ளே போய் அரசி கேஸ் விஷயம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மறுபடியும் சொல்ல உடனே அரசி, அண்ணா அதுதான் பார்த்தாச்சுன்னு நான் தான் சொன்னேன்ல, மறுபடியும் என்ன நடனா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே 4 பேருமா சேர்ந்து திரும்ப வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா என்னடா இது ஒரு ஏழரை நமக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கு அப்படின்னு கோமதி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அங்கே பாண்டியன் வந்து அந்நேரத்துக்கு மத்தியான நேரத்துக்கு, அதுவும் கடையில் கூட்டமாக இருக்கிற நேரத்துக்கு இவர் எதுக்கு இங்கே வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி உடனே பாண்டியனோ, என்ன கோமதி என்ன நீ வீட்டில் இருப்பேன்னு பார்த்தா நீ எங்கே போயிட்டு வர இவங்க கூட அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோமதியோ, இல்லைங்க இல்லை, ராஜி வெளியில் ஒரு வேலையாக போகணும்னு சொன்னால் அப்படியே அரசியும் பொழுது போகலின்னு நானும் போயிட்டு வரேன்னு சொன்னால் கூடவே எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருந்துச்சு, அதுதான் நேற்று காலையில் செந்தில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான்ல நேற்று நைட்டு, அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக அளவு கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, சரி நானும் கூட போயிட்டு வரலான்னு போயிட்டு வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே கதிர் பார்க்குறாரு, அம்மா என்னம்மா ஏன் இப்படி போய் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உடனே ராஜி சொல்கிறாங்க, கதிர் சும்மா இரு, சும்மா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தோன்னு சொன்னால் மாமா எதுக்கு பரீட்சை எழுதுனேன் என்ன ஏதுன்னு நம்மளையும் பிடிச்சி கேட்பாரு, கடைசியில் நான் எக்ஸாம் பரீட்சை எழுதுனதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சுட்டா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு துரத்திடுவார், அதனால் அத்தை சொல்கிற பொய்யவே நாமளும் கிரியேட் பண்ணிக்குவோம், பேசாமல் இரு அப்படின்னு சொல்ல உடனே கதிரும் ஆ ஆ அதுவும் சரிதான், இவர்கிட்ட எதை சொன்னாலும் மாட்டிக்கவும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே சமயம் கோமதியோ ராஜியை பார்த்துட்டு, பாருங்கடி பாருங்க எத்தனை வம்பு பண்ண வேண்டியதாக இருக்குது, இவர்கிட்ட பொய் பித்தலாட்டம் ஆட வேண்டியதாக இருக்குது ஒரு தப்புமே செய்யாமல் அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, அத்தை என்ன பண்ணுறது, நாம் ரெண்டு பேரும் அந்த வீட்டில் பிறந்து தொலைச்சிட்டுமே, அதனால் பிறந்த வீட்டு பாசத்தை நம்ம மறக்க முடியுமா அப்படின்னு மறுபடியும் சென்டிமெண்ட்டாக கோமதியை உசுப்பேத்தி விடுறாங்க ராஜி அங்கே.